யாருக்கெல்லாம் விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சீக்கிரமே விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அவ்வளோதாங்க, எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ விஜய் காவேரி மனசு விட்டு பேசிட்டாங்க, அது ஓகே. அவங்க வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க ஒரு வழியாக அப்படின்னு வந்து நம்ம சந்தோஷப்படணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இனி வரப்போகிற பிரச்சனைகள் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரியலை. வெண்ணிலானால வந்து கன்ஃபார்ம் ஒரு ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த மாதிரி ஸ்மூத்தாக போனாலும் யாராச்சும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்களே, அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா வெண்ணிலானால அடுத்த பிரச்சனை வந்து வரப்போகுது. ஆனால் இன்றைக்கான எபிசோடு எப்படிங்க செம்மையாக இருந்ததுன்னே சொல்லலாம். வர வரப்பா விகா ஃபேன்ஸ் இந்தளவுக்கு சந்தோஷப்படுத்துகிறீங்களப்பா, அடுத்து மொத்தமாக கஷ்டப்படுத்த போகிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்க தோணுது. இங்கே நம்ம விஜய் ஒரு சிலது சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம காவேரியுமே வந்து அவங்க பண்ண தப்பு வந்து அவங்களுக்கு தெரிய வருது. அவசரப்பட்டு வந்து பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்களுமே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது அந்த ஆஃபீஸில் காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்லாம் நம்ம விஜய் வந்து ஏற்பாடு செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி அவங்களா ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ஒரு ஆக்சிடெண்ட் கூட பண்ணிடுவாங்க நம்ம காவேரி. அதை எல்லாத்தையுமே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போது ஒரு மாதிரி நம்ம காவேரிக்கே வந்து கஷ்டமாக தான் இருக்குது, ஃபீல் பண்ணுறாங்க அவசரப்பட்டு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த டைமில் வந்து அவங்களுக்கு அவ்வளோ குழப்பம். அப்போ வந்து நம்ம விஜய் வந்து அந்த சைன் வேறு வாங்கிட்டு இருந்தார், டிவோர்ஸ்க்கு தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாரு, எல்லா ஏற்பாடுமே பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம காவேரி எக்கச்சக்கமான குழப்பத்தில் இருந்தாங்க. அதனால தான் அந்த மாதிரியும் பண்ணாங்களே. நம்ம காவேரி பக்கம்லாம் ரொம்ப தப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா காவேரியோட குழப்பத்துக்கு முழு காரணமே நம்ம விஜய் தான். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை வந்து அப்போது கஷ்டப்படுத்தினாரு. வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம காவேரியை வந்து அவர் கேர் பண்ணல. கொஞ்சம் அப்போவே வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி காவேரி கிட்ட பேசியிருந்தால் இந்த மாதிரி மனசு விட்டு கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நின்றுருக்காது. அதேமாதிரி தாத்தா சொன்ன மாதிரியே அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை வந்து அன்னைக்கே வந்து கிழிச்சு போட்டிருக்கணும். வெண்ணிலா வச்சு காவேரியை கூப்பிட்டு அந்த விஷயத்துலையுமே நம்ம விஜய் வந்து தப்பு பண்ணிட்டார். அதை மட்டும் பண்ணியிருந்தாருன்னா இப்போது கான்ட்ராக்ட் தானே ஒரு பெரிய விஷயமா தெரியுது எல்லாருக்குமே. அதை முன்னவே பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா இப்போது நம்ம சாரதாம்மா அதை வச்சு பேசவே மாட்டாங்க. ஸ்டாண்டர்டாக நம்ம காவேரியுமே நின்றுருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க எதுவுமே பேச முடியலை. இப்போ சாரதாம்மா கான்ட்ராக்டை பற்றி பேசும்போது வெண்ணிலா நம்ம காவேரினால என்ன தான் பேச முடிஞ்சது? அவங்களுக்கே ஒரு கிளியராக ஒரு முடிவு தெரியலை. விஜய் என்ன மனசில் யோசிச்சு வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு குழப்பத்தில் தான் இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க எதுவுமே பண்ண முடியலை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஏன்னா அவரோட விளையாட்டுத்தனத்தால் நம்ம காவேரியோட மனசை ரொம்பவே நோகடிச்சிட்டாரு. சரி, அவரும் இப்போ வந்து ரியலைஸ் பண்ணிட்டாரு பண்ணது தப்பு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா பேசி நல்லபடியாக ஒன்று சேர்ந்துட்டாங்கப்பா. இதை பார்க்குறதுக்கு நம்ம எவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம். ஒரு வழியாக வந்து விகா ஃபேன்ஸு அவ்வளோ ஹாப்பி. பார்த்திங்கன்னா இன்றைக்கான எபிசோட்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவு ரொம்பவே ஒரு எமோஷ்னலாக இருந்தது. இங்கே நம்ம காவேரிக்கு விஜயை விட்டு போகவே மனசு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்து சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தது ஒரு 5 நிமிஷம் தான் நான் போயிட்டு வந்துடுறேன், பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேசிட்டாங்க. ஆனாலுமே வந்து அவங்களுக்கு டைம் ஆனது கூட தெரில. நம்ம விஜய் தான் வந்து அப்போ கூட சொல்லியிருப்பாரு, டைம் ஆயிடுச்சு காவேரி நீ இப்போ கிளம்புன்னு சொல்லிட்டு. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வீட்டுக்கு கூப்பிட்றாரு. வா காவேரி, இப்போ தான் உனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சுல, என் மனசில் என்ன தான் இருக்குது, நீ இது வரைக்கும் உனக்கு எவ்வளோ குழப்பம் இருந்து அது எல்லாமே வந்து இப்போது இல்லை இல்லை வா, நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு அத்தைக்கிட்ட பேசுவோம், அவங்களுக்கும் சொல்லி புரிய வைப்போம் எடுத்து, வா என் கூட வீட்டுக்கு அப்படியே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வேணாம் விஜய் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு ஒன்றுமே புரியலையே, இன்னும் என் மேலே கோவமாக இருக்கிறியா காவேரி, அதான் நான் சொல்லிட்டேன்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே, அப்புறம் என்ன காவேரி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. வெண்ணிலா தானே, வெண்ணிலாவை பற்றி தானே நீ யோசிக்கிற, அவளை பற்றி நீ யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை காவேரி, நான் வேணா அவளை எங்கேயாச்சும் விட்டுறவா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், வெண்ணிலாவுக்கு வந்து சரியாகட்டும், சரியாக அவங்களோட மைண்ட் எப்படி இருக்குது, நம்ம கல்யாணத்தை அவங்கக்கிட்ட வந்து நம்மளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கிட்டா தான் வந்து உங்கள் கூட நான் வாழுவேன் மனசார, இல்லைன்னா வந்து எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், என்னால் நிம்மதியாக வந்து வாழ முடியாது. அதை தான் அம்மாவும் யோசிக்கிறாங்க, வெண்ணிலா பற்றி தான் அம்மா வந்து யோசிக்கிறாங்க, வெண்ணிலானால எனக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துடும் சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க அந்த மாதிரி வந்து இங்கே காவேரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி சொல்கிறத கேட்டுட்டு இங்கே விஜய் வந்து செம காண்டாகிறாரு. நீ என்ன மண்டலா காவேரி, மெண்டல் மாதிரியே பேசிகிட்டு இருக்கிற அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஆனால் விஜய் பேசுகிறது இன்றைக்கி ஒரு மாதிரி அழகாக தான் இருந்தது. நம்ம லைஃபு நம்ம தான் முடிவெடுக்கணும், வெண்ணிலாவை பற்றி நீ எதுக்கு பேசுகிற, அவள் யார் நம்ம லைஃப்பை முடிவெடுக்கிறது, அவள் என்னோட ஃபாஸ்ட் லைஃபு அவ்வளோதான் சரியா, நீ அவளை பற்றி யோசிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது காவேரி, நீ மட்டும்தான் எனக்கு அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே என்ன தான் சொன்னாலும் இங்கே விஜய் வந்து பார்த்திங்கன்னா சரி காவேரி இருந்துக்கிட்டு கேட்குற மாதிரி இல்லை விஜய் சொல்கிறத அதெல்லாம் வந்து என்னால் முடியாது. இப்போது நீங்கள் வெண்ணிலாவை வந்து எங்கேயாச்சும் அனுப்பிச்சி விட்டா நான் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை வந்து இப்படிலாம் வந்து நீங்கள் கஷ்டப்படுத்துகிறீங்க, எல்லாம் என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச்சு வரும், இதெல்லாம் எனக்கு தேவையா, வேணாம், அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து எல்லா ஞாபகமும் வந்து நம்ம லைஃப்பை வந்து அக்செப்ட் பண்ணுச்சுன்னா ஓகே, அவங்க கூட வாழுவேன் அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் நம்ம விஜய் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. நீ பேசுகிறது வந்து கரெக்டே இல்லை காவேரி, லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. யார் லூசுத்தனமாக? உங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா ஜாலியாக இருப்பீங்க, நான் தானே பைத்தியக்காரி மாதிரி அப்படியே எல்லாத்தையும் யோசித்து ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பேன். அவள் மாதிரி அவள் அந்த பாரதி கண்ணம்மால வர அந்த வெண்பா மாதிரி வந்து என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டானா அவ்வளோதான், என்னாலலாம் வந்து இப்போ பொறுத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. உண்மையாகவே இந்த வெண்ணிலா சுயநினைவு இல்லாதப்பே என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுயநினைவு வந்துட்டு அவ்வளோதான், நம்ம காவேரி உண்டு இல்லாமல் பண்ணிடுவாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். உண்மையாகவே வெண்ணிலா விஷயத்தில் ஒரு நல்ல முடிவாக நம்ம விஜய் எடுக்கணும். போயிட்டு அந்த மாமா ஒருத்தவங்க இருக்கதா சொன்னாங்க, அங்கே போயிட்டு விடலாம். ஆனால் நம்ம காவேரி சொல்கிற மாதிரி அதெல்லாம் வந்து நோ, நல்லா இல்லை. இந்த மாதிரி அவங்களுக்கு ஞாபகம் வந்து அவங்க வந்து இவங்க மேரேஜை வந்து ஓகே சொல்லணும், அவங்க ரெண்டு பேரும் வாழையா சொல்லுவாங்க, ரெண்டு பேர்த்தையும் எப்படா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ஒரு மைண்ட் செட்டில் வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காவேரி இப்படிலாம் பேசுகிறது வந்து தப்பு. என்ன காவேரி இப்படி பண்ணுறீங்களே, எல்லாமே வந்து கைக்கூடி வந்த நேரத்தில் இப்படிலாம் நீங்கள் பண்ணலாமா? இப்போ வந்து சாரதாமாவோட மைண்டும் கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த டைமில் போயிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம். அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும். அவங்களும் வந்து சம்மதிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம காவேரி சொதப்பிட்டாங்க, இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அம்மா கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே வந்து தொல்லை பண்ணாதீங்க, விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க, கொஞ்சம் சீரியஸாக நடந்துக்கோங்க, ஒழுங்காக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயும் பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க, என்னாலலாம் இந்த வீட்டை விட்டு போக முடியாது, உன்னை விட்டு இங்கே தான் நான் இருப்பேன் அந்த மாதிரி வந்து சொன்னனால இங்கே காவேரினாலும் எதுவும் பண்ண முடியல. ஏன் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா போக மனசு இல்லாமல் தான் போகிறாங்க. போன வேகத்துலேயே மறுபடியும் திரும்பி ரிட்டன் வந்து நம்ம விஜய் பின்னாடி கூடி வந்து அப்படியே ஒரு ஹக் பண்ணிடுறாங்க. ஒரு குட்டி ரொமான்ஸ் போகுது. ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி விஜய்க்குள்ளே ஒரு சின்ன ரொமான்ஸு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. அவ்வளோ காதல் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே. ஹக்கு அப்புறம் கிஸ்ஸு இதெல்லாமே பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அப்புறம் காவேரி இங்கே வராங்க வீட்டுக்கு. இங்கே ஒரு பக்கம் சாரதாம்மா ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா காவேரி வரக்கானமே வரக்கானமே அவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா கால் ஒரு இடத்துல நிற்கல, ஒரே பதட்டத்தோடு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அந்த டைமில் வந்து காவேரி வந்து ரொம்பவே நிதானமாக வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க, எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் என்ன, காவேரிக்கு வந்து அவங்க அம்மா மனசை வந்து கஷ்டப்படுத்த வந்து அவங்க விரும்பலை, அவ்வளோதான். இங்கே விஜயுமே வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, அதே மாதிரி சாரதாம்மாவும் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாத்தையும் மனசுக்குள்ளே பூட்டி வச்சு இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க, பாவம் தான். இங்கே எடுத்து சொல்லி எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இங்கே சாரதாம்மாக்கும் புரிய வச்சுட்டாங்க.
இங்கே விஜய் போயிட்டு தாத்தா கிட்டேயும் ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ரொம்ப நாள் கழித்து வந்து அவரோட வீட்டுக்கு போயிட்டு இப்போ எல்லாமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. எப்போதும் போல் தாத்தா வந்து விஜய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா கிட்டே விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. காவேரி அந்த பேசுனது எல்லாத்தையும் நினச்சி இங்கே நம்ம தாத்தா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம விஜய் எடுத்த அந்த சூப்பரான முடிவு, மறுபடி ஒரு கல்யாணம், காதல் அதெல்லாம் பற்றி வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி எபிசோடு வந்து வேறு லெவல், என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அப்கமிங் எபிசோடில் வந்து என்ன மாதிரிலாம் ட்விஸ்டான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து வெண்ணிலாவுக்கு இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஞாபகம் வந்துட்டுருக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நர்ஸுக்கிட்ட நம்ம விஜய் வந்து கேட்டிருப்பாங்க, வெண்ணிலா எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாங்க. திடீர்னு வந்து ஒரு மாதிரி இருந்தால் சம்திங் சொல்லிகிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக போனாங்க. இப்போ வெண்ணிலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாபகங்கள் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக தானே போயிட்டுருக்கு. இப்போது சாரதாம்மா கொஞ்சம் மனசு மாறிட்டாங்க. இப்போ எல்லாமே இப்போது அந்த மாதிரி தான் நல்லா தான் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விஜய் காவேரியோட அந்த மேரேஜை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கவே போகிறதில்ல. இதனால பிரச்சனை பண்ணுவாங்க, ரொம்பவே பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி நடந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த வெண்ணிலானால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம காவேரி வந்து உரிமையாக சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வந்து வெண்ணிலா கிட்ட வந்து நம்ம காவேரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறதே வேஸ்ட்டு. அவங்க வந்து மேரேஜ் லைஃப்பை ஏற்றுக்கணும், அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சுயநினைவு வந்து அதெல்லாம் வந்து நினைக்கிறதே வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க இப்போ விஜயை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா ஓகே, இதை பற்றி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், இதெல்லாம் தப்பு. இப்போ காவேரியை வந்து செகண்டாக நம்ம விஜய் கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்க ஜஸ்ட்டு வந்து முன்னாள் லவ்வர், சரிங்களா? அதுக்கடுத்து எவ்வளவோ மாறிடுச்சு நம்ம விஜய் லைஃப்பில். இனியும் வந்து வெண்ணிலா வச்சு நம்ம காவேரி யோசித்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதை வந்து சரியே கிடையாது. ஆனால் வெண்ணிலாவுக்கு வந்து சுயநினைவு வரும்போது இந்த மாதிரி நம்ம காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வெண்ணிலா வந்து எதுவுமே வந்து பிரச்சனை பண்ண முடியாது. காவேரிக்கு தான் முழு உரிமையுமே விஜய்கிட்ட இருக்கும். டுடே நம்ம காவேரி செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க விஜய்கிட்ட பேசினதுக்கப்புறம். இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.